வத்த குழம்பு ரசம் சாதத்துக்கு இதை விட பெஸ்ட்டு காம்பினேஷன் இருக்க முடியாது. துவரம்பருப்பு துவையல் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். 2 வரமிளகாவை எண்ணெய் சேர்த்து வாணலில் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் சேர்க்க போகிற 1 கப் துவரம்பருப்புக்கு இந்த 2 மிளகாய் சரியாக இருக்கும். 3 பல் பூண்டு சேர்த்து அதையும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதே எண்ணெயிலேயே 1 கப் துவரம்பருப்பை சேர்த்து அதையும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வறுத்து எடுத்துக்கலாம். இதே துவரம்பருப்பு துவையில் பாசிப்பருப்பு சேர்த்தும் பண்ணலாம். அதுவும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். பாருங்கள், நல்லா கோல்டன் கலராக வர வரையும் வறுத்து எடுத்தாச்சு. மிக்சி ஜாரில் 3/4 கப் துருவுன தேங்காய் சேர்த்துருக்கேன். அதோட நம்ம வறுத்த 2 மிளகாய் பூண்டையும் சேர்த்து துவரம்பருப்பையும் அது கூடவே ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து துவையில் அரைச்சி எடுத்துக்கலாம். துவையில் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதை விட ரசம் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.